அப்போது நான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றேன். இன்றைக்கு வெறும் 12 நபர்கள் தான் இருக்கிறார்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக என்னை பொறுத்தவரையில் என் மீது வழக்கு வந்தாலும், நான் காவல்துறையுடைய அடக்குமுறை சந்தித்தாலும் என் இனம் பயனடைகிறதா என்கிற பார்வையிலோடு தான் நான் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்களை ஆதரித்தேன், முதலமைச்சருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தேன்.
சரி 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 சரி, நான் இனம் சரி, நான் நீங்க அப்படி அப்படி எஸ் அப்படி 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 எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே இடம் இல்லை என்ற பிறகு மக்கள் நல கூட்டணியில் நீங்கள் இணைவதில் என்ன சிக்கல்?
வேற எந்த சுயநலமும் இல்லை எனக்கு. இல்ல, அதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஆனா இப்படி போராடி கொண்டிருந்த வேல்முருகன் கடந்த காலத்தில் நான் கற்றுக்கொண்ட பாடம், நான் இருந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைமை ஒரு தேர்தலில் ஒரு கூட்டணியில் இருப்பதும், இன்னொரு தேர்தலில் அடுத்த கூட்டணிக்கு பாய்வதும், இன்னொரு தேர்தலில் இன்னொரு கூட்டணிக்கு பாய்வதுமான அந்த பழைய கசப்பான அனுபவம் என்பது களத்தில் உங்களை போன்றவர்களோடு நான் பேசுகின்ற போது, பொதுமக்களை சந்திக்கின்ற போது, இந்த பாமக Ramadoss க்கு வேற வேலையே இல்லை, நேற்றுக்கு AIADMK கூட்டணினாரு, இன்னைக்கு திமுக கூட்டணின்றாரு, நான் மறுநாள் காங்கிரஸ் கூட்டணின்றாரு, மறுநாள் பிஜேபி கூட்டணி சொல்றாரு, இவரை நம்ப முடியாத ஆள் என்ற விமர்சனம் பட்டி தொட்டி எல்லாம் மருத்துவர் Ramadoss ஐயா அவர்கள் மீது வைக்கப்பட்டது. ஆக Ramadoss அவர்களால் அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிற வேல்முருகன் இன்றைக்கு அதிமுகவில் கூட்டணியில் இருந்து கொண்டு உடனடியாக நான் ஒத்த கருத்துள்ள தலைவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்கள், ஒரு கூட்டணி உருவாகிறார் என்று சொன்னால் இங்கிருந்து நான் அங்கே தாவினால் இவனும் ஒரு நம்பகத்தன்மை அற்றவன் என்கிற பெயருக்கு ஆளாகி விடுவேன் என்ற காரணத்தினாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பணிகளின் மீது ஏற்பட்ட நம்பிக்கையின் காரணமாகவும் நான் அந்த கூட்டணியை தொடர்ந்தேன்.
சரி, எனில் நீங்க இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டீங்க, AIADMKவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்பீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல அப்படி இல்லை, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இல்ல அப்படி இல்லை, நான் சொல்ல வர ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
இல்ல அதுதானே பண்ணணும். ஆப்வியஸ்லி நீங்க இவ்வளவு நாள் அந்த கூட்டணியில் இருந்துக்கிறீங்க, இவ்வளவு நாள் அந்த அணியை ஆதரிச்சுக்கிறீங்க. இந்த தேர்தலில் நீங்க மக்கள் நல கூட்டணி ஆதரித்தால் கடந்த முறை பாமகவின் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை போல் என் மீது வைக்கப்படும் என்று நீங்கள் கருதுவீர்கள் என்று சொன்னால், அவர்கள் இடம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் AIADMK ஆதரிப்பேன், அப்படி எடுத்துக்கிட்டுமா?
இல்ல அதுக்கு தான் இல்ல நீங்க சொல்றீங்க, உங்களுடைய கேள்வி நல்ல கேள்வி. இதே கருத்தை என்னோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு குழுவினரிடம் நான் சொன்னேன். ஆனால் இப்போது அந்த கருத்தின் தாக்கம் 1, 2 என்று சொல்றேன். ஒன்று, நான் வைத்தது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூவர் உயிரை தூக்கு கயிற்றிலிருந்து ரத்து செய்து உயிரோடு எங்கள் கண்முன் நிறுத்தியிருக்கிறார், வாழ்த்துக்கள், நன்றி. இன்னொரு வேண்டுகோளை நான் முதலமைச்சருக்கு வைக்கிறேன்.
அது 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 அவருடைய அது அவர் மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
நான் சொல்ல வரேன், இல்லை நான் சொல்ல வரேன், இன்னொரு வேண்டுகோளை வைக்கிறேன். பேரறிவாளன் உள்ளிட்ட 7 வரை மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் நாளைக்கே விடுதலை செய்ய சொல்லுங்க. இந்த வேல்முருகன் நிபந்தனையற்ற முறையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு ஊர் ஊராக பிரச்சாரம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்கிற செய்தியை நான் அந்த குழுவினிடம் சொன்னேன். அந்த செய்தி மாண்புமிகு முதலமைச்சர் காதுகளுக்கு போகிறதா இல்லை என்பது எனக்கு தெரியாது. அதற்கு பிறகுதான் நான் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பினுடைய கூட்டம் கூட்டப்பட்டு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இருக்கிற எல்லா தலைவர்களும் பங்கு கொண்டு அதை தீர்மானமாக நாங்கள் வடித்து பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக நான் வெளியிட்டேன். அந்த செய்தி ஊடகத்தில் பத்திரிகையிலும் வந்தது. அதற்கும் பிறகு கூட என்னை அழைத்து, சரி வேல்முருகனுக்கு சீட்டு வேணாம், எதுவும் வேண்டாம், வேல்முருகன் வச்சு அந்த கோரிக்கையும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு வச்ச கோரிக்கையும் எங்கள் அரசு ஏற்றுக்குது, நாங்கள் விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதையும் தாண்டி ஒன்று வச்சேன், குறைந்தபட்சம் பேரறிவாளனுடைய தந்தை அங்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், அவரை பரோலில் விடுதலை செய்வதற்கு பரிசீலிக்கணும்னு சொல்லிட்டு பேரறிவாளனை சென்று சிறையில் சந்தித்து விட்டு சிறைக்கு வெளியிலே வந்து நான் பேட்டி கொடுத்தேன், பத்திரிகையாளர்களை சந்தித்தேன், அறிக்கை தந்தேன்.
இதெல்லாம் எப்போ எத்தனை மாத இடைவெளியில்?
இல்லை நான் சொன்ன இந்த சமூக ஆமா தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு
தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு. அதுதான் சொல்றேன், தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு AIADMK அணியில் உங்களுக்கான இடம் இல்லை என்பது போன்ற ஒரு நிலை உருவாகிய பிறகு உங்களுடைய நிலைப்பாடுகள் இதுங்கிறேன் நான்.
இல்ல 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 பேரறிவாளனை சந்திச்சதெல்லாம் சில 3 மாதங்கள் ஆகுது செந்தில். பேரறிவாளனை சந்திச்சது 3 மாதம் ஆகுது.
நீங்க சொல்றீங்களே, இப்ப நான் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால், இந்த நிமிடம் அறிவித்தால் கூட நான் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்பேன் அப்படிங்கிற குரல் எப்போ இல்ல, அது எப்போ வந்திருக்குன்னா நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்பாகவே அந்த கோரிக்கை வச்சிருக்கணும்னு இருக்கிறேன்.
இந்த கோரிக்கை இல்ல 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 நீங்க சொல்ல வந்தீங்க, இல்ல நீங்க சொல்ல வந்தீங்களா சீட்டுக்காக சொன்னீங்கல்ல. ஐயோ இதைத்தான் நான் வந்து பல முறை சொல்லியிருக்கிறேன். பேச்சுவார்த்தையோட அற்புதமாட்டே போய் சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னேன். நீங்க அம்மா எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கூட உங்களுக்கு கிடைச்சா நீங்க போய் சொல்லிட்டு வாங்க. என்னை பொறுத்த பேரறிவாளன்ட்டு நான் அந்த வாக்குறுதி சொன்னேன். அவருக்கு சிறையிலேருந்து தொலைபேசியில் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது என்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், நீங்க கவலையே படாதீங்க, அம்மா உங்களை கண்டிப்பாக விடுதலை செய்து தருவார்கள். உங்கள் விடுதலைக்காக, உங்கள் ஏழுவர் விடுதலைக்காக இந்த தேர்தலில் வேல்முருகனுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட பரவாயில்லை, நான் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் எப்படியாவது போராடி வாதாடி உங்களை வெளியில் கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்கிறேன் என்று நான் சொன்னேன்.
சார்
ஆக என்னை பொறுத்தவரையில் சீட்டுக்காகவோ வேற லாபத்திற்காகவோ ஒருபோதும் சமரசம் செய்து கொள்வான் அல்ல.
சார் சார் நான் சார் சார் நான் நான் இந்த 5 ஆண்டு ஆட்சியின் மீது உங்களுக்கு எந்த விமர்சனமும் வைப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று நினைக்கிறீர்களா?
இல்லை, நான் விமர்சனம் இருக்கு அப்படின்பதை நான் 5 ஆண்டு காலம் அவர்களோடு கூட்டணியில் இருந்தபோது நான் வைத்திருக்கிறேன்.
என்ன விமர்சனங்கள் வச்சீங்க?
பால் விலை உயர்வு முதல் அறிக்கை என்னுடைய அறிக்கை. கோமாரி நோய் வந்தது, ஆடு மாடுகளை கொண்டு வந்து வள்ளுவர் கோட்டத்தில் கட்டி அதை தடுப்பதற்கான முயற்சி எடுக்கணும், அதுக்கு ஒரு சிம்பாலிக்காக ஒரு போராட்டம் நடத்தினேன். அதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அரசு அல்லது அமைச்சர் பெருமக்கள் என்னுடைய கட்சிக்கும் என்னுடைய கொள்கைக்கும் நேர் எதிரான கருத்துக்கள் வெளிவரும் என்று சொன்னால் அதை முதலில் சுட்டி காட்டவும் நானாகத்தான் இருந்திருக்கிறேன். அதை கண்டிக்கவும் நான் தயங்கியதில்லை. என்னை பொறுத்த இப்போ நீங்களே சொன்னீங்க, பெப்சி கோக் நிறுவனம் மத்திய அரசு அனுமதி வாங்கியிருக்கு. மத்திய அரசு அனுமதி வாங்கிட்டு வந்து மாநில அரசு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. நான் கூட்டணி கட்சியுடைய தலைவர், நான் ஏன் போய் அங்கே போராடணும்? நான் ஏன் அங்கே போய் முற்றுகையிடணும்? தமிழ்நாடு அரசாங்கம் தடை விதிக்குது. தடை விதிக்கிறது மாண்புமிகு முதலமைச்சருடைய காவல்துறை தான். அப்போ முதலமைச்சருடைய காவல்துறை தடை விதித்தாலும் கூட தடையை மீறி ஆயிரக்கணக்கானோடு அங்கே செல்கிறேன். காவல்துறை எங்களை அடித்து நொறுக்கிறான், ரத்தம் சிந்துது. இருந்தாலும் கூட்டணியாச்சே, அம்மாவோட இருக்கிறோமே, இந்த போராட்டத்தை நம்ம நடத்தினா அம்மா கோச்சுப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இது என் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, என் மண்ணுடைய எதிர்கால பிரச்சனை, எதிர்கால இளைய தலைமுறையுடைய பிரச்சனை. இன்னைக்கு அந்த தாமிரபரணி ஆறு என்று சொல்லக்கூடிய நெல்லை மாவட்டத்தினுடைய மக்களுடைய அந்த நீர் ஆதாரம் முற்றுமுழுமாக அழிக்கப்படுகிறது.
பரி ஆனால் ஆனால்
கோடிக்கணக்கான லிட்டர் உறிஞ்சப்படுகிறது. பன்னாட்டு கம்பெனிகளுக்கு குறைந்த விலையில் அங்கு ஒப்புதல் போடப்பட்டிருக்கிறது. அது போட்டது தவறு. அதுக்கு ஒப்பந்தம் கையொப்பமிட்ட அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் செய்தது தவறு, அரசு அனுமதித்தது தவறு என்று நான் கண்டிப்பாக கண்டிச்சிருக்கிறேன், எதிர்த்திருக்கிறேன்.
ஆனால் ஆனால் தடை ஆனால் ஆனால் தடை மீறி போராட்டம் நடத்தினால் நம்முடைய கூட்டணியினுடைய தலைமை அம்மா அவர்கள் கோவித்துக் கொள்வார்கள் என்று நான் நினைக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் வேல்முருகனை தடிகொண்டு தாக்கினால் காவல்துறையின் மூலமாக வேல்முருகன் கோவித்துக் கொள்ளுவார் அல்லது வருத்தப்படுவார் என்று Jayalalitha நினைக்கல தானே?
இல்லை, அது அவங்க நினைக்கல அப்படிங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் என்னுடைய ஸ்டாண்டில் நான் சரியாக இருந்தேன். தமிழ்நாடு அரசாங்கம் கூட்டணியில் நாம் இருந்தாலும் அவர்கள் செய்த தவறை நான் சுட்டி காட்டினேன். அப்போ சுட்டி காட்டுகின்ற போது எனக்கு அடி விழும், வழக்கு வரும், நான் ரத்தம் சிந்த வேண்டி வரும் என்று சொன்னால் அப்போ நான் ஒரு இந்த இனத்திற்கான ஒரு போராளியாக நான் எப்படி இருக்க முடியும்?
கிட்டத்தட்ட கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நீங்கள் இதே மாதிரியான குற்றச்சாட்டு வச்சீங்க. அவங்க இதே டோன்ல பதில் சொன்னாங்க. காங்கிரஸ் ஆட்சியினுடைய தவறுகளை நாங்கள் சுட்டிக்காட்டாமலா இருந்தோம், ஈழ விவகாரத்தில் நாங்கள் கடிதம் எழுதாமல் இருந்தோமா, போராடாமல் இருந்தோமா, டசோ மாநாடு போடாமல் இருந்தோமா, மனித சங்கிலி நடத்தாமல் இருந்தோமா என்று சொன்ன பொழுது நீங்க வைத்த குற்றச்சாட்டு, நீங்க வைத்த வாதம் என்பது கூட்டணியில் நீடித்துக் கொண்டு இத்தனையும் நீங்கள் ஏன் செய்ய வேண்டும், முதலில் கூட்டணி விட்டு வெளியில் வாருங்கள் என்ற வாதத்தை தான் நீங்கள் தொடர்ந்து வைத்தீர்கள்.
இல்லை ஒரு அரசா இல்லை ஒரு மத்திய இல்லை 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 செந்தில், ம்
எல்லா விமர்சனங்களையும் நான் வைத்தேன், நான் போராட்டமும் நடத்தினேன், ஆனால் கூட்டணியில் தொடர்ந்து நீடித்தேன் என்று சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம் செய்தால் தவறு, வேல்முருகன் செய்தால் சரி.
ஓ இல்லை, அது தவறு. இல்லை இல்லை அப்படி இல்லை. நீங்கள் இந்த பார்வை வந்து ஒரு புரிதலுடன் இருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கழகம். வேல்முருகன் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அரசிடம் என் மக்களுக்கான பிரச்சனைகளை, குறிப்பாக இனப்படுகொலைக்கான நீதி வேண்டி, என்னுடைய மக்களுக்கான வாழ்வுரிமை சார்ந்த பிரச்சனைகளில் நான் அந்த மக்களுக்கு அரசோடும் சேர்ந்து எந்த நன்மைகளை பயக்கும். நீங்கள் ஏன் நடக்காத மட்டும் பேசுறீங்க? நான் நடந்த விஷயங்களை சொல்கிறேன். நம்முடைய சென்னை கிரிக்கெட் கிளப்பில் நீதி அரசர்கள் ஒரு மூத்த வழக்கறிஞர் வேட்டி கட்டிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற காவலர்கள் அவரை விரட்டி அனுப்புகிறாங்க. மறுநாள் என்னுடைய தலைமையில் மிகப்பெரிய போராட்டம், பத்திரிகையில் செய்தி, உங்கள் ஊடகத்தில் செய்தி, சட்டமன்றம் நடக்குது, மாண்பு முதலமைச்சர் எதற்காக வேல்முருகன் கைது செய்யப்பட்டிருக்காரு விசாரிக்கிறாங்க, இந்த காரணத்துக்காகன்னு சொல்கிறாங்க. மறுநாள் சட்டமன்றத்தில் வேட்டி தமிழுடைய பாரம்பரிய உடை, அதை கட்டி சென்றவரை தடுப்பதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை, தடுத்தால் அவர் 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை என்ற சட்டம் இயற்றினார்கள். அதற்கு நான் அடியாதமாக இருந்தேன். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அணையை கட்டுவதோடு மட்டுமல்லாமல் ராட்சச மின்மோட்டர்களை வச்சு ஒரு சட்டப்பேரவை உறுப்பினரே அந்த பணிகளை செய்து கொண்டிருந்தார். என்னுடைய தலைமையில் பல்லாயிரக்கணக்கானோடு திரண்டு எல்லை போராட்டம் நடத்தினேன். அதற்கு அன்றைக்கு தனியாக ஒரு அரசு ஒரு ஜிஓ பிறப்பிக்கப்பட்டு அது தடுக்கப்பட்டது. தூத்துக்குடியில் டேக் என்ற ஒரு தொழிற்சாலை மூடிவிட்டார்கள். நான் சென்று முற்றுகையிட்டு கைதானேன். முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றேன். தொழிற்சாலை திறக்கப்பட்டது, 1000 பேருக்கு வேலை வழங்கப்பட்டது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கெயில் திட்டம். சேலத்தில் இருக்கிற தலைமை அலுவலகத்தை அந்த பிரச்சனையை முதலில் கையில் எடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி அங்கு போராட்டம் நடத்தி முற்றுகையிட்டு கைதானேன். அதற்கு பிறகுதான் அந்த விஷயம் விசூரமாக எடுக்கிறது. அப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிற வேல்முருகன் ஏன் அங்கு போலீஸுக்கு எனக்கு தள்ளுமுள்ளாகிறது? இது தொலைக்காட்சியிலையோ இல்லை எப்படியோ முதலமைச்சர் தெரிந்து கொண்டு கூட்டணி கட்சியில் இருக்கிற வேல்முருகன் ஏன் அங்கு காவல்துறை பிரச்சனை செய்கிறார் என்று விசாரித்திருக்கிறார். அப்போது நான் கொடுத்த தகவல்கள் முதலமைச்சருக்கு போயிருக்கிறது. வேல்முருகன் சொல்வதிலே நியாயம் இருக்கிறது என்று சொல்லி தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு குழு விசாரணைக்கு போடப்பட்டு அந்த குழு விவசாயிகளையும் எங்களை போன்றவர்களையும் அழைத்து பேசி அதற்கு பிறகுதான் அந்த கெயில் திட்டத்திற்கு எந்த தமிழ்நாடு அரசு காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் முழுவதுமாக அவர்கள் சப்போர்ட் செய்து அந்த வயல்வெளிகளை எல்லாம் அப்புறப்படுத்தி கொண்டிருந்தார்களோ முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அங்கு திருத்திக் கொள்ளப்பட்டது, அந்த தவறு உணரப்பட்டது.
சார், நான் இதை
உடனே உச்சநீதிமன்றத்தில் சென்று உச்சநீதிமன்றத்துக்கு சரி தடை வாங்கினார்கள்.
இப்போ நீங்க எஸ் நீங்க இல்லை,
எதற்காக இதை சொல்றேன்னா, அப்ப நாங்கள் எடுக்கிற போராட்டம் அதனுடைய காரணம் உண்மையாக இருக்கின்ற போது
நான் எனக்கு இதுல ரெண்டு விதமா புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொன்ன பல பிரச்சனைகளை நான் போராட்டங்களை கையில் எடுத்த பிறகு முதலமைச்சரின் கவனத்திற்கு அது சென்றது. அதன் பிறகு அவர் இதை குறித்து அறிந்தார். அதன் பிறகு அவர் இதன் மீது நடவடிக்கை எடுத்தார் என்று சொல்கின்ற பொழுது, ஒரு முதலமைச்சருக்கு வேல்முருகன் போன்றவர்கள் போராட்டங்களின் மூலமாகத்தான் நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் அவர் இருந்தாரா?
இல்ல அப்படி இல்லை, இல்ல அதாவது இல்ல உங்களுக்கு இல்ல இப்ப கெயில் பிரச்சனை இல்ல அப்படி இல்லை,
கெயில் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது இங்கே ஒரு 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 விடுதிக்குள் வந்து வேஷ்டி கட்டி செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதில் தொடங்கி கெயில் விவகாரம் தொடங்கி நீங்க சொன்ன தூத்துக்குடி டாக் வர எல்லா விவகாரமுமே வேல்முருகனுடைய போராட்டங்களின் மூலமாகத்தான் ஒரு தமிழக முதலமைச்சருக்கே தெரிய வருகிறது என்று சொன்னால், உளவுத்துறையும் காவல்துறையும் இன்ன பிற அரசு அதிகாரிகளும் அரசு இயந்திரமும் என்ன செய்து கொண்டிருக்கின்றன?
இல்லை அதாவது நீங்க ஒரு நீதியரசர் இல்லை நம்ம ஒரு எங்கேயோ ஒரு தனியார் விடுதியில் சாப்பிட போகிற இடத்துல ஏற்படுற அவமானம் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, கெயில் வந்து மத்திய அரசினுடைய திட்டம், மத்திய அரசினுடைய நிறுவனம் அது.
கெயில்
அதனால் அதனுடைய உள்ளார்ந்த விவகாரங்கள் விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்கிற அடிப்படையில் மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்து என்கிற அடிப்படையில் எல்லா செக்ஷன்ஸும் பாஸ் ஆகி வருகின்ற போது முதலமைச்சர் அதில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்காம ஓகே மத்திய அரசு திட்டம் மத்திய அரசு கொண்டு போகுது அப்படின்றதால அவங்க அதை விட்டுட்டாங்க. ஆனால் அதை வந்து உளவுத்துறை அதிகாரிகள் வந்து கெயில் திட்டம் மத்திய அரசு திட்டத்தில் வந்து அங்கே இருக்கிற நிலைமை எடுத்து போய் சொல்லலை. ஆனால் அங்கே போராட்டம் வெடிக்குது. அது விளைநிலங்கள் போனால் ஆபத்து ஏற்படும், வெடிச்சா பாதுகாப்பு இல்லை, அது விவசாய விளைநிலங்கள் பாழாக போயிடும், மற்ற மாநிலங்களில் நீர்வழி போக்குவரத்து கொண்டு போயிருக்காங்க, ரயில்வே விட்டு கொண்டு போயிருக்காங்க, தேசிய நெடுஞ்சாலை கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிற கருத்துக்கள் அங்கே போய் சேரப்படலை. அப்போ அப்படி ஒரு கருத்து விவசாயிகளுடைய உணர்வுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து என்னை போன்றவர்கள் அந்த போராட்டம் பண்ணி அது உங்களை போன்ற ஊடகத்துக்கு ஒரு வெளிச்சமாகி ஒரு மிகப்பெரிய செய்தியாகின்ற போது தான் அதுக்கு கவனம் செலுத்துது. இப்போ நீங்களே பாருங்கள், நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய செய்தி எதிரொலி இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சது. உதாரணம் ஒரே ஒரு காரணம், இப்போ நம்முடைய கும்மிடிப்பூண்டி முகாமில் 2 பேர் காலை உடைச்சாங்க ஒருவரை. இப்போ அந்த பிரச்சனை எங்கேயோ ஒரு முகாமில் ஒரு காலை உடைக்கிறது முதலமைச்சருக்கு தெரியாது. உளவுத்துறை இல்லை இல்லை அப்படி இல்லை, அப்படி இல்லை, அதாவது இல்லை இல்லை அப்படி இல்லை, எங்கே ஒரு
அதுதான் ஆப்வியஸ்லி தெரிஞ்சிருக்கணும் தானே நான் சொல்றேன். தெரிஞ்சிருக்கணும்ல. ஒரு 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 உளவுத்துறையின் மூலமாக நடைபெறக்கூடிய எங்கோ ஒரு முகாமில் 2 பேர் இறப்பதல்ல பிரச்சனை. மிகப்பெரிய தமிழகத்தினுடைய அத்தனை பிரச்சனைகளுமே
இல்லை அதைத்தான் சொல்ல வர. அதை வந்து என்னன்னா சில சில தகவல்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு
இதில் தான் திரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்கிறார், அவர் திரைமறைவில் இருந்து அரசை இயக்கிக் கொண்டிருக்கிறார், தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு எல்லாம் அங்கதான் வருது.
இல்லை அப்படி கிடையாது. அப்படி திரைமறையில் இருந்து இல்லை இல்லை செந்தில், நான் இப்போது கூட்டணியில் இல்லை, இருந்தாலும் நான் எல்லாவற்றுக்கும் வக்காலத்து வாங்கி பேச வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை, புரியுதுங்களா?
ம்
நான் கூட்டணியில் இருக்கின்ற போதே நான் எதிர்த்து பேசியவன்.
ம்
என்னை பொறுத்தவரையில் உண்மையாக பேச வேண்டும், என்ன நடந்தது அதில் என்ன பின்னணி என்பதை தெரிந்து கொண்டு பேச வேண்டும்.
சரி, இந்த தேர்தலில் உங்களுடைய
என்ன இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன். என்னை பொறுத்தளவில் நான் பார்த்த அளவில் முதலமைச்சர்களுடைய கவனத்திற்கு பல்வேறு பிரச்சனைகளை நான் கொண்டு சென்றிருக்கிறேன்.
சரி,
உதாரணத்துக்கு கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் இங்கே வந்தாங்க, வரக்கூடாதுன்னு சொன்னா திருப்பி அனுப்புனாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற விளையாட்டுத்துறை ஆணையம் 2 கபடி வீரர்களை, சடுகுடு வீரர்களை இலங்கைக்கு அனுப்பி வைத்து விட்டது முதலமைச்சருடைய சட்டமன்ற தீர்மானத்துக்கு எதிராக. புரியுதுங்களா? சட்டமன்ற தீர்மானமே இங்கே வந்து பொருளாதார தடை விதிக்கணுன்றது. ஆனால் எப்படிடா நீ தமிழ்நாட்டுடைய விளையாட்டு வீரர்களை இலங்கைக்கு அனுப்பணும் அப்படின்றத நாங்கள் கேள்வி எழுப்பணும். எங்களுடைய போராட்டங்கள் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம்.
ஒருவேளை இதுவே கூட
அடுத்த நிமிடமே அந்த 2 கபடி விளையாட்டு வீரர்களை இங்கே வர வைக்கப்பட்டார்கள், திரும்ப வர வைக்கப்பட்டார்கள். அனுப்பி அந்த அரசு அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள்.
ஒருவேளை இதுவே கூட செல்வி Jayalalitha அவர்களுக்கும் AIADMK கூட்டணியில் நீங்கள் நீடிக்காமல் போனதுக்கும் ஒரு பிரச்சனையா இருக்குமா? That means எல்லா விஷயங்களும் பெரும்பாலான AIADMK செயல்படுத்திய விஷயங்கள், தீர்வு கண்ட விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் பெரும்பாலான விஷயங்களுக்கு வேல்முருகன் கிரெடிட் எடுத்துக்கிறாரு. என்னுடைய போராட்டங்களின் நான் ஒரு கோரிக்கை வச்சேன், முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டாங்க, நான் ஒரு போராட்டம் பண்ணேன், முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டாங்க என்று சொல்வதன் மூலமாக வேல்முருகன் முன்னிலைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலையை செல்வி Jayalalitha அவர்கள் விரும்பவில்லை. இந்த பிரச்சனைக்கு நானாகவே தீர்வு கண்டேன் என்று அவர் விரும்பலாம். அது கூட உங்களுக்கு அந்த அணியில் இடம் கிடைக்காமல் போனதற்கான காரணமா இருக்கலாமா?
இல்லை, நான் அப்படி நினைக்கல. சுட்டி காட்ட வேண்டியதை சுட்டி காட்டுகிறோம். இப்போ வேல்முருகன் சொல்லி மட்டுமே தான் அதுக்கு தீர்வுன்றதை நான் மார்த்தட்டி கொள்ளலை. அதுக்கான ஒட்டுமொத்த கிரெடிட் நான் எடுத்துக்கொள்ளலை. அதாவது இன்னைக்கு எதிர்கட்சிகள் திமுக இருக்குது, இல்லை மற்ற கட்சிகள் இருக்குது பாருங்கள், வேற வேற பொது வரைக்கும் வேற வேற அறிக்கை, எதையாச்சும் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து செலக்டிவாக அதில் என்ன பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனையை கையில் எடுக்கணும், எந்த பிரச்சனையை அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும், எதில் நான் போராட்டம் பண்ணணும் அப்படின்ட்டு நான் அதை வந்து அது எது செய்யணும் அதை செய்கிறேன்.
சார்,
அரசியலுக்காக எதுக்கெடுத்தாலும் கலைஞரை திட்டுவது, எதுக்கெடுத்தாலும் முதலமைச்சரை விமர்சனம் செய்வது, எதற்கெடுத்தாலும் ஸ்டாலின் அவர்களை உரிமையில் பேசுவது, அப்படி எனக்கான அரசியல் இல்லை.
இந்த
என்னை பொறுத்தவரையில் ஒரு ஆக்கப்பூர்வமான, அறிவுபூர்வமான, உண்மையான, நேர்மையாக நல்ல ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடத்தணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன்.
இந்த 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 தேர்தலில் ஒரு பன்முனை போட்டி நிலவுவது AIADMKவிற்கு தான் சாதகமாக முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தே கூட மக்கள் நல கூட்டணி அதனுடைய பி டீம், AIADMKவின் பி டீம் என்கிறார்கள். இது அவருடைய பினாமி டீம் அணி என்கிறார் MK Stalin வெளிப்படையாகவே. மக்கள் நல கூட்டணி AIADMKவிற்கு சாதகமாக தேர்தலில் வாக்குகளை பிரிக்கக்கூடிய நிலை ஏற்படுமா? பன்முனை போட்டியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இப்போ ஒரு வாரத்தில் வெளியே வந்த உடனே நான் மாற்றி கருத்தை பதிவு பண்ண விரும்பலை. பலமுனை போட்டி என்பது தமிழ்நாட்டில் தனித்து இருக்கிற மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு அது வழிவகுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பன்முனை போட்டியில் அப்படிங்கிறதுல முதலமைச்சர் வேட்பாளர்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய முதலமைச்சர் வேட்பாளர் போட்டியில் இருக்கக்கூடிய, நேரடியாக முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தாவிட்டாலும் கூட செல்வி Jayalalitha, திரு Karunanidhi அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் அவருடைய மகன் மரியாதைக்குரிய Anbumani Ramadoss அவர்கள், இங்கே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், இந்த மாதிரி ஏராளமான ஒரு பன்முனை போட்டி. இந்த முதலமைச்சர் வேட்பாளர்கள் என்ற அடிப்படையில் மட்டும் உங்களை ஈர்க்கும் முதலமைச்சர் வேட்பாளர் யார்?